பிரபல தனியார் நட்சத்திர ஹோட்டலில் கஞ்சா பயன்படுத்திய பத்து இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பட்டினப்பாக்கம் சோமர்செட் நட்சத்திர விடுதிகள் போதைப் பொருள் பயன்படுத்தியதாக போதைப் பொருள் தடுப்பு நுண்ணறிவு பிரிவு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் நட்சத்திர விடுதியில் சோதனை நடத்தினர். அப்போது கல்லூரி மாணவர்கள், தொழிலதிபர் மகன்கள் உள்ளிட்ட பத்து இளைஞர்களை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் இருந்து ஐந்து கிராம் கஞ்சா, ஒரு கிராம் ஓஜி கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. விசாரணையில் ஜெகதீஸ்வரன் என்பவர் தனது பெண் நண்பரான ஐஸ்வர்யாவிடம் இருந்து கஞ்சா வாங்கியதாக தெரிவித்துள்ளார். தஞ்சாவூர் மாவட்டத்தில் வாகன சோதனைகள் முப்பத்தி மூன்று லட்சத்து நான்காயிரம் ரூபாய் ஹவாலா பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. ஒரத்தாடு பகுதிக்கு தனியார் ஆம்னி பேருந்தில் போதைப் பொருட்கள் கடத்தி வரப்படுவதாக காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் காவல்துறையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது சென்னையில் இருந்து வந்த ஆம்னி பேருந்தை சோதனை செய்து வேனில் வந்த இரண்டு பேரை விசாரித்தனர். இருவரும் முன்னுக்கு பின் முரணாக பேசியுள்ளனர். இதனையடுத்து இருவரையும் ஒரத்தநாடு காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை நடத்தியதில் இருவரும் சென்னையை சேர்ந்த சையத் அலாவுதீன், ஜாஃபர் அலி என்பது தெரியவந்துள்ளது. பின்னர் அவர்களிடம் இருந்து முப்பத்தி மூன்று லட்சத்து நான்காயிரம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது.
இசையமைப்பாளர் இளையராஜா தொடர்ந்த வழக்கில் நடிகை வனிதா விஜயகுமார் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நடிகை வனிதா விஜயகுமார் இயக்கி நடித்த மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் திரைப்படம் கடந்த வாரம் ரிலீஸ் ஆனது. இப்படத்தில் தன்னுடைய பாடலை அனுமதியின்றி வைத்திருப்பதாக இசையமைப்பாளர் இளையராஜா வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி வனிதா விஜயகுமார் தரப்பு ஒரு வார காலத்தில் பதிலளிக்க உத்தரவிட்டுள்ளார். மதுரை திருப்பரங்குன்றத்தில் கும்பாபிஷேகம் முடிந்து வீடுகளுக்கு திரும்பிய பக்தர்கள் ஆபத்தான முறையில் ரயில்வே தண்டவாளத்தை கடந்து செல்லும் காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வெகு விமரிசையாக நடைபெற்ற கும்பாபிஷேகத்தை லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த நிலையில் அரசு பேருந்துகள் கோவில் பகுதிக்கு வராததால் சுவாமி தரிசனம் முடித்துவிட்டு வீடு திரும்பிய பக்தர்கள் அப்பகுதி ரயில்வே கிராசிங்கை ஆபத்தான முறையில் கடந்து சென்றனர். இதில் தவறி விழுந்ததில் சில பக்தர்களுக்கு காயமும் ஏற்பட்டது. விளம்பர திமுக அரசு பக்தர்களுக்கு வேண்டிய போக்குவரத்து வசதிகளை சரிவர செய்யாததால் ஆபத்தான முறையில் தண்டவாளத்தை கடக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாக பக்தர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
சென்னையை அடுத்த பூந்தமல்லியில் கல்லூரி மாணவர்களை குறிவைத்து கஞ்சா மற்றும் போதை மாத்திரைகளை விற்பனை செய்த மூன்று பேரை போலீசார் கைது செய்தனர். காட்டுப்பாக்கம் பகுதியில் கஞ்சா மற்றும் போதை மாத்திரைகளுடன் கும்பல் ஒன்று நடமாடுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் போலீசார் அப்பகுதியில் கண்காணிப்பில் ஈடுபட்ட போது அவ்வழியாக சந்தேகத்திற்கு இடமான முறையில் வந்த மூன்று பேரை மடக்கி பிடித்து அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டனர். அதில் ஐயப்பன், கண்ணன், ஷியாம் சுந்தர் என்பதும் கல்லூரி மாணவர்களை குறிவைத்து கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வந்ததும் தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசார் மூன்று பேரையும் கைது செய்து அவர்களிடமிருந்து ஒரு கிலோ இருநூறு கிராம் கஞ்சா, ஆயிரத்து நூறு போதை மாத்திரைகளை பறிமுதல் செய்தனர். தமிழகத்தில் நாளை முதல் ஆறு நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட அறிக்கையில், தமிழகத்தில் இன்றும் நாளையும் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நாளை நீலகிரி மற்றும் கோவை மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.